பூனை குறுக்கால போகிறது நல்லதா கெட்டதான்னு தெரியுமாங்க? பொதுவாக அது எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பூனை குறுக்கால போச்சுன்னா அபசகுனம், போகிற காரியம் தடையில் நிற்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அது முற்றிலும் தவறுங்க.
இந்த ஒரு ஆன்மீக தகவலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு பிடிச்ச கடவுளுடைய பெயரை மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.
இதை எதனால் இப்படி சொன்னாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னொரு காலத்தில் அரசர்கள் போருக்கும் போவாங்க, வேட்டைக்கும் போவாங்கங்க. ஆனால் போருக்கும் வேட்டைக்கும் போகிறது பகல் நேரத்தில் மட்டும் போக மாட்டாங்க, இரவு நேரங்கள்லையும் போவாங்க. அப்படி அப்படி ஒரு மன்னர் வேட்டைக்கு கிளம்பிட்டு இருக்கும் போதே பூனை ஒன்று குறுக்கால போயிருதுங்க. குறுக்கால போனதையும் அவர் பொருட்படுத்தாமல் வேட்டைக்கு போவோம் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு காட்டு வழியை, அடர்ந்த காட்டு வழியை மன்னரும் அவர் கூட இருக்க மந்திரியும் வந்துட்டு இருக்காங்க. அப்படி வந்துக்கிட்டு இருக்கிறப்போவே மறுபடியும் அந்த பூனை வந்துட்டு அவங்க போகிற வழியில் குறுக்கால போயிடுது. அப்போ மந்திரி சொல்கிறாரு, அரசரே இது ரொம்ப தப்பான ஒரு விஷயமா இருக்குது, நீங்கள் அரண்மனையில் இருக்கும்போதும் இந்த பூனை குறுக்கால போச்சு, இப்பையும் இப்படி பூனை குறுக்கால போகுது, நம்ம பேசாமல் அரண்மனைக்கே போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ரெண்டு பேருமே சரின்னு அரண்மனைக்கு வந்துடுறாங்க. காலையில் தான் அவங்க காதுக்கு செய்தி வந்தடையுது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அரசரும் மந்திரியும் வேட்டைக்காக போன காடு வந்துட்டு தீப்பற்றி எரிஞ்சிருக்குதாங்க. இதை தான் வந்துட்டு அபசகுனம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை எப்படி சொல்கிறாங்கன்னா, அபசகுணமாக எடுத்துக்காம ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கிறாங்க. அதுதாங்க சரியும் கூட. இது வந்துட்டு நம்ம போயிருந்தோம்னா நமக்கு ஒரு அபசகுணமான ஒரு விஷயம் நடந்திருக்கும் தான். ஆனால் நம்மளை போக விடாமல் தடுத்து நம்மளை வீட்டுக்கு அனுப்பியிருக்கு பார்த்தீங்களா அந்த பூனை. அது நமக்கு ஒரு நமக்கான ஒரு எச்சரிக்கையை தான் அந்த பூனை கொடுக்குதே தவிர்த்து அது வந்துட்டு அபசகுணமான ஒரு விஷயமே கிடையாதுங்க. நம்மளுமே இப்போ ஏதாச்சும் ஒரு காரியத்துக்காக போய்கிட்டு இருக்கும்போது பூனை குறுக்கால போச்சுன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நின்று தண்ணியை குடிச்சிட்டோ இல்லைன்னா நிழல் இருக்கிற இடத்துல ஒரு அஞ்சு நிமிஷம் அமர்ந்துட்டு போகிறது உண்மையாலுமே ரொம்ப நல்லதுங்க. இது எச்சரிக்கைக்காக தவிர இது அபசகுணம் கிடையாதுங்க.